உனக்கு நான் அன்பா நல்லா அழைச்சேன், அரவணைச்சேன், அழைச்சேன், அரவணைச்சேன், அழைச்சேன். ஆனா நீங்க ஏக்கினு நினைச்சீங்கன்னா, நீங்க எண்ணத்துல எண்ணினா, எண்ணத்துல எண்ணினா, எண்ணத்துல எண்ணினா, எப்ப உன்னை சாட்டையிட்டு அடிச்சு நான் சக்காயா உரிச்சிடுவேன், சக்காயா உரிச்சிடுவேன், சக்காயா உரிச்சிடுவேன். எப்ப நீ மண்டிக்கு வந்துட்டியே, நீ மண்டியில வந்துட்டிலே, மண்டியில வந்துட்டிலே, மண்டியில வந்துட்டிலே. இந்த சின்ன சிறு வயது, இந்த சின்ன சிறு வயது தான் வம்பு நல்லா வண்ணடியில, வகமோச வண்ணடியில, வகமோச செஞ்சிடில.
ஓடியா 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 ஓடியா
உன்னை அடிக்காம பிடிக்காம உனக்கு நான் பார்த்தேன் நாளைக்கு, பார்த்தேன் நாளைக்கு, பார்த்தேன் நாளைக்கு. ஏத்தா உனக்கு கண்ணு கலங்கிருச்சே, உனக்கு கணக்காடு நகிரிச்சே, கணக்காடு நகிரிச்சே, கணக்காடு நகிரிச்சே. ஏத்தா உனக்கு உடம்பு நடுங்கிருச்சே, உனக்கு உள்ளாமும் பதிலிருச்சே, உள்ளாமும் பதிலிருச்சே, உள்ளாமும் பதிலிருச்சே. நீ பேரத்தை சொல்லிட்டா உன்னை பெருமையா அழைச்சிடுவேன், பெருமையா அழைச்சிடுவேன், பெருமையா அழைச்சிடுவேன். போனியா
ஓடியா ஓடியா
எப்ப மண்டிக்கிட்டே வந்துட்டீங்களே, நீங்க வந்துட்டீங்களே.
அருண் வேலைக்கு வா பாப்பா, ஓடியா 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 ஓடியா.
சொல்றா நல்லா நினைச்சிட்டீங்களே, நல்லா நினைச்சிட்டீங்களே.
அதான் ஆட்டா.
படுத்திக்கிட்டு நீ ஆனா பண்ணாப்பா, ஆனா பண்ண.
போடுங்க.
நான் வயசு போன காலத்துல ஆட விடக்கூடாது, நீ அடிக்கணும்னு சொல்றியே.
வச்சுக்க.
ஏப்பா நீ எந்த டைம் போட்டாலும் நல்ல சோடாங்கி மண்டை அடிப்பேன், சோடாங்கி மண்டை அடிப்பேன்.
காலி போட. ஹலோ.
ஆம்பளையா பொம்பளையா நீ? முடியல இருக்க என்ன வயசு போன காலத்துல அதை ஆட விடக்கூடாது. நீ பாம்பளுக்கு ஆண் முழுக்க ஏன்? நீ நீ எந்த ஒரு எல்லையிலப்பா இருக்க முடியும்? ஓட்டல் இல்ல என்ன முடியும்? நீ ஆடணுமா?
இந்த ஆடு
ஏப்பா நீ எந்த டைம் போட்டாலும் நான் எந்த நல்லா மண்டடிப்பேன், எந்த நல்லா மண்டடிப்பேன். முடியா உனக்கு மானாட்டம் மயிலாட்டம், உனக்கு ஒயிலாட்டம் தானு உண்டு, ஒயிலாட்டம் தானு உண்டு, ஒயிலாட்டம் தானு உண்டு.
அதை பிடிச்சி அப்பதான் நீ ஆடுவ. என்ன என்ன பாரு அப்படியே.
ஒரு தன்னன்ன
அதான்
அது வையாரமான முடிய நல்ல ஒயிலாடு நல்ல முடியனப்பு.
ஆடிய காலம் சிறகாது சூரத்திடமே முனியாலை கொண்டு வாடிடமே. அப்படியே அக்கம் பக்கம் பார்க்காம முனியால கண்டு நல்ல மிரளாமலே. அப்படியே கக்கம் என்று சிரிக்காமலே முனியா வெக்கத்தைய மனதில் கொள்ளாமலே. அதே பட்டணத்தில் பாக்கிய பார்வதி சற்று பாம்புடனே காதில் பூச சொன்னேன். போதும் போதும் போதும், பாவம் போதுமாப்பா. என் செல்லம் எந்த ஆட்டம் போட்டாலும் என் மிச்சம் குறுக்கள் பிடிச்சிருவேன். கோட்டயத்தில் இருக்க முனிய விளையாட மாட்டியா? விளைக்கிறியா? உனக்கு தொட்ட வலிக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன உனக்கு தொட்ட ஒலிக்கு? உனக்கு எலுமிச்சம்பழம் சுருட்டு போத பொருள் உகந்த பொருளாக இருக்கு சேவலாம். உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? சேவல் என்ன சேவல்?
என்ன என்ன சேவல செஞ்சாவல் ஒன்று. அதான் அதான் பெரிய சேவல் முன்ன போ.
செஞ்சாவல். அப்புறம்
செஞ்சாவல். அப்புறம் எத்தனை? மூணு எலுமிச்சை பழம் இருக்குமா? அப்புறம் எத்தனை? ரெண்டு சுட்டு. அப்புறம் சின்ன வேற
சாராயம் போதும் வேணுமா? சோடு தத்துறா
போதுமா? போட்டு போடுப்பா. போட்டு போட்டு.
தட்டு முக்கால் ஐத்தியா முக்கால் ஐத்தியா உமா ஐத்தியா. இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட இப்பவே முனியை விளையிட்டேன்.
சேவல் இருக்கிறதுக்குல யாரு
நடுக்கு நமுத்தா முனியை விளையிட்டேன்.
அதை தீப்டி ஆடாடே. பொய்ய
யாருக்கு நமுத்து முக்கால் ஐத்தியா நடு நடுக்கு நடு முக்கால் ஐத்தியா உமா ஐத்தியா. இந்த கண்ணியை விட்டு நடுக்கு கண்ணியை விட்டு இன்னைக்கோட முனியை விளையிட்டேன். முக்கால் ஐத்தியா உமா ஐத்தியா. கண்ணியை விட்டு இன்னைக்கோட இப்பவே முனி விளையிட்டேன். முனி விளையிட்டேன். முக்கால் ஐத்தியா உமா ஐத்தியா மாயத்தியமா ஆஞ்சியத்தியமா. இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட முனி விளையிட்டேன். உனக்கு போகும்போது எத்தனை வேணும்?
கையை பொத்தி கடைசி வாங்க.
ரெண்டடி
கையை பொத்தி வைக்க.
விரிச்சு அடிக்கணும், பொத்தி அடிச்சு வந்தேன். முக்கால் ஐத்தியா உமா ஐத்தியா மாயத்தியமா ஆஞ்சியத்தியமா.
பூமாதேவி மாமரத்து ஆஞ்சநேயர் தண்ணி இன்னைக்கு முனிய
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட முனியே விளையிட்டேன்.
ரைட்.
சரி, உனக்கு போகும்போது எத்தனை வேணும்? கை எடுத்துரு. எத்தனை வேணும்?
ரெண்டடி
ரெண்டு
இந்த கண்ணியை நீ என்ன வந்து கொடுத்த?
தண்ணிக்கு கண்ணை மறைச்சு மண்டை வலிச்சு உத்தரவு
ஆ ஆ கண்ணை மறைச்சு மண்டை வலிச்சு இனிமே செய்ய மாட்டியா?
மண்டை வலிச்சு.
செய்ய மாட்டேன்.
உனக்கு நல்ல ஒரு சின்ன பிள்ளையில புல்படி வயசு நேரத்தில் பாங்கலையை பிடித்தான்னு கேட்டிருக்கேன்.
இந்த இந்த கிளவி பிடிச்சிருக்கிய
இந்த சட்டை இருக்கா இல்லையா? எத்தனை இருக்கியா? ஒன்றா ரெண்டா? ரெண்டு இருக்கா? ஓடியா? என்ன போட்டங்களா?
போட்டப்பா.
ஆமா,
ஏப்பா ஊரிலே கோட்டம்பா, ஊரிலே கோட்டம்பா, அது நாகரிகமான ஒரு உனக்கு தூர்த்தா.
வேலை சொல்லலாம், மணி வேலை.
ஏப்பா ஊரிலே கோட்டம்பா, ஊரிலே கோட்டம்பா, அதுக்கு அடுத்து வேற வேட கத்தக்கூடாது. ரெண்டு ஒரு நாகரிகமான ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல
ஆமா,
இந்த ரெண்டு நல்ல கிராமத்தில நீங்க கூட்டமா இருக்கிறது என் செல்லங்கா, நீங்க குமரிச்சாம் போடுறது, குமரிச்சாம் போடுறது, நீங்க ஆட்டாம போடுறது, நீங்க அலங்கோலம் கொள்ளுறது எனக்கு யாராண்டி தெரியுமே, யாராண்டி தெரியணுமே, யாராண்டி தெரியணுமே. எப்ப அடுத்து நல்ல நீங்க வருறதுதான், ஏனாதா வருறதுதான், ஏகெல்லாம் வருறதுதான்.
அடோ
அப்படி ஆம்பளையா ஏழு ஏழு ஒன்பதையா ஏகெல்லாம் நீ அதை விட்டுட்டு தள்ளி போய் சனி அதுக்கிட்டே போய் உட்காந்து அது எப்படி ஆடு உடனே சொன்னாலும் கேட்க மாட்டேன். நீ அந்த பிள்ளை சும்மா கூட்டு வர, அந்த பிள்ளை ஆடிக்கிட்டு அழுது வந்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கு. அதை போய் வாசிக்கிட்டு இருக்கேன். ஆடுற ஆமணமலையா, ஆமணமலையா, எந்த ஊரு? எப்படி சேத்த,
பேரு
எப்படி சேத்த, உன் பேராத்தா? நானுக்கு சின்ன செத்துட்ட, உன் பேர் என்ன? சின்ன பொண்ணா?
என்ன பண்ண?
ஐயா சின்ன பொண்ணா கோட்டம்பலா நாடுக்கு செத்து போச்சோன்னா நெசமாயா? சரி, உனக்கு கல்யாணம் கல்யாணம் ஐயா கோட்டா
ஆமையா சரியா?
அவருக்கு வர சொல்லுங்க.
என்ன பண்ண?
எதுக்கு நான் இருந்த? குழந்தை பத்தவ எதுக்கு நான் இருந்த?
மனநிலை சரியில்லாமல்
மனநிலை சரியில்லாம இருந்தியா? விளைக்கிறியா? ஆத்தா வேறில சின்ன பொண்ணு, நீ ஆளிலையும் அழகாயம்மா, அழகான ஒண்ணு நல்ல, அழகான ஒண்ணு நல்லா.
நீ அழகான பொண்ணு நல்ல
உனக்கு அண்ணன் நல்ல எதான் நடையழகி, நடையழகி ஏத்தா அழகு உள்ள சின்ன பொண்ணு, ஏத்தா சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
அடோ அப்படி தனனே தனநானே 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 தானே நன்னே தனநானே.
நீ ஆட்டத்துக்கு அழிவதித்தா, நீ அழிவதித்தா, நீ அழிவதித்தா, ஏத்தா அழகு உள்ள சின்ன பொண்ணு, ஏத்தா சின்ன பொண்ணு.
ஆமா
உனக்கு தொடர்பு எனக்கு சின்ன பொண்ணு
தயிர்
கயிறு மறுபடியும் நான் நிற்க ஒரு கயிறு என்ன கயிறுல தூங்குன?
ஆமா. என்ன நின்றா லைலாங்க
நைலான்.
நைலாங்கயிறு தான் சட்டுன்னு சங்காக்கு. ஆமா சரி, நைலாங்கயிறு.
நம்ம லைலாங்க ஒரு ஒரு முழத்தை எடுத்து ஒரு ஒரு வாரம் மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, அப்புறம் மல்லிகைப்பூ.
மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு. அதான் மல்லியில மல்லி நல்ல என் செல்லமே, அது மதுரை நல்ல மல்லியாத்தா, மதுரை நல்ல மல்லியாத்தா, மதுரை நல்ல மல்லியாத்தா.
மதுரை நல்ல மல்லிகைத்தா,
ஏத்தா வாசனை உள்ள மல்லி, வாசனை உள்ள மல்லி, அது மண்டகத்து மல்லிகைப்பூ, மண்டகத்து மல்லிகைப்பூ.
மண்டகத்து மல்லிகைப்பூ.
உனக்கு மண்டகத்து நல்ல மல்லிகைப்பூ, உனக்கு மல்லிகைப்பூ, ஏத்தா மல்லிகைப்பூ. அத்தா மனசார நானு கொண்டு வரேன், அத்தா கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
அதையா அதேதான்
பாவம் வயசு கூட காலத்துல இந்த போட்டு போடுறியே, ஏன் பேய்களை சனிங்களா?
இந்த ஆ
ஒரு ஆம்பளை பையனை பிடிச்சவனா நல்ல ஒரு பதினஞ்சு இருபது முப்பது வயசு பிள்ளை பொம்பளையில பிடிக்கணும்.
ஆ மேடம் பிடிச்சிக்குது அது
வா கிளவில இருந்தா இந்த இதெல்லாம் பிடிச்சிட்டு அதை சிரிக்கி அது அது எனக்கு தெரியுமா? அப்புறம் வந்துச்சு கோடைங்க பார்த்து கண்ணடிக்க சொல்லுதான். அது அது சொல்லுது.
இதா
என்ன அப்படிங்க, நான் கோடைங்க பார்த்தா தான் கண்ணடிப்பேன்.
ஆ
அது சொல்லுதான்.
அந்த அந்த பேய் அப்போ ஏற்கனவே கொடாங்க லவ் பண்ண கொடாங்க பேயா இருக்குமோ?
அந்த உன்னை செப்பட்டை குடிக்க.
இருமா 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 பார்த்துக்குறோம். ஆ வேற என்ன தானே?
அது எப்படி ஏதோ சின்ன பொண்ணு உனக்கு தொடர் என்ன தாவண தொடர் என்ன போதுமா?
ஆ போதுமா? போ போதுமா?
போதும் போதும்.
ஆ உட்காந்துட்டியா?
உட்காந்துட்டியா?
பூமாரி மேலே சத்தியா?
ஓ
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட சின்ன பொண்ணு விளையிட்டேன்.
அந்த கோடாங்கிய கண்ணடிக்கிறது யாருன்னு இப்போ தெரிஞ்சானு கொஞ்ச நேரத்தில் வந்தாங்க நேரத்தை.
உட்காந்துட்டியா? பூமாரி மேலே சத்தியா?
அது யாரு எதுவும் வரலாறு தோணும்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட சின்ன பொண்ணு விளையிட்டேன்.
முக்காலத்தியா உமாயத்தியா மாயமத்தியமா? மானம் கெட்ட சின்ன பொண்ணு, ஊருக்கு உளுத்த சின்ன பொண்ணு, நாட்டுக்கு நாம சின்ன பொண்ணு, மகிழ்ந்து பெய்கின்னு வெளுப்பு வெளுப்பு விடிஞ்சில் விடிச்சு அழுதுகிட்டே இருக்க. பச்சை பிள்ளை செப்பட்டை ஒடிஞ்ச கொஞ்ச நேரத்துல இருந்து போனா அப்படியே கண்ணு விடுவீங்க. இன்னைக்கோட தட்டு, இன்னைக்கோட இங்கே தட்டு, நீ கண்ணி இன்னைக்கோட தண்ணி விட்டு மானம் கெட்ட சின்ன பொண்ணு விளையிட்டேன். போமா எத்தனை வேணும்? ஆ நீ என்ன சொல்ற பிள்ளைக்கு?
ஒரு அடி கொடுப்பா.
என்ன சொல்ற?
அது கழுத்து நெரிச்சு
ஆ
கழுத்து நெரிச்சேன். அப்புறம்
புடவி விழுத்து
ஒரு
வர இல்லையா? அப்புறம் நீ செய்ய மாட்டியா? ஆ இதெல்லாம் உனக்கு திம்மு தானே? நீ தான் சிரிக்கும் மேலே நாட்டுக்கு ரெண்டு சேர்த்த மாதிரி அப்புறம் இதையும் காலத்தை நெரிச்சிருக்க.
பாவத்தை எந்த வறுமையில் இருக்குது கஷ்டப்படுது.
ஆ நான் அடுத்து எத்தனை வர்ற? இன்னொரு ஆள் இருக்கா? ஓடியா ஓடியா ஓடியா. நீ துள்ளு போட்டு இலக்கட்டு வா, துள்ளு போட்டு ஓடியா. வேடகர் சொல்லமா?
வேலை விடுவான்.
ஏப்பா ஊரில் வேடகர் சொல்லலாம், அதுக்கு அடுத்து மறவர் கசக்கலாம். நீங்க ரெண்டு ஒரு கிராமத்துல நீங்க கூட்டமா இருக்கிறது, நீங்க குமரிக்க பாடுறது, இந்த கோடகிய நீ குருகுருண்டு பாக்கிறது, நீ ஆம்பளையா பொம்பளையா ஒண்ணு மேலியே ஒண்ணு மேலுள்ளியே ஒண்ணுமே உரியலையே.
ஆமா, அதுக்கு கூட புளிப்பு இனிப்பு புளிப்பு இனிப்பு
ஏத்தாவன் உருட்டு நல்ல நல்ல மொழிய அழகு, ஏத்தா மொழிய அழகு, ஏன் உள்ள நல்ல வளரு தத்தா, ஏத்தா வளரு தத்தா வளரு தத்தா.
அப்படியே தனநானே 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 நானே நன்னே தனநானே.
நீங்க அடுத்து நல்ல நீங்க வர்றது, நீங்க வருறது, ஏத்தா வர்றது, நீங்க ஆம்பளையா பொம்பளையா எனக்கு தெரியலையே தெரிய ஞாபகம் முடியாவா? யாரு ஆன பண்ணா?
ஆம்பளை
எந்த ஊரு உனக்கு? எந்த ஊரு?
சொந்தக்காரன்.
எந்த ஊருன்னு தான் கேட்டேன் உனக்கு.
எங்கள் ஊர் தான்.
எந்த ஊரு?
ஊர்
கோட்டம்பா. எப்படி ஏத்த
மாரடப்பில்
உன் பேருப்பு?
சின்ன
இந்த கன்னி உனக்கு சின்ன பேராடா நாப்பையில சரவண மாரடப்பள்ள செத்தானமையா?
சரவணா.
கோட்டம்பள்ளா என்ன சொன்னானையா? சரவணே மாரடப்பள்ள செத்தானமே. ஏண்டா வெக்கங்கட்ட நாப்பையில சின்ன மலை போய் பிடிக்கிறவங்க அறிவு இல்லை?
ஆ புடி புடி புடி
ஒரு குழந்தையால பிடி, இல்லாட்ட மதியால பிடி, இல்லாட்ட மாமியால பிடி, வெக்கம் கட்டவனே விளையாட மாட்டியாடா? விளையாட மாட்டியா? விளைக்கிறியா? ஏண்டா பேரிலே சரவணே நீ ஆடுல அழகான அழகான ராசாடா அழகான ராசாடா.
சின்னம்மாவை பிடிக்காடா? ஆமா
எனக்கு அவனுக்கு தாய் தான் வந்த உனக்கு தேர்ந்தெடுத்து வாயே தேர்ந்தெடுத்து உனக்கு தேர்ந்தெடுத்து உனக்கு தங்கமான வேறு வைக்க எப்ப வேறு வைக்க வேறு வைக்க.
அப்படியே தனநானே
அந்த முருகனோட பேரு நல்ல பிறகு வேறு நல்ல அங்கே முழு பேரு அங்கே தானு வைக்க வகை தானு வைக்க தானு வைக்க. அட வச்ச வேறு தோங்க முன்ன சரவண தோங்க முன்ன அட வம்பா நல்ல மாண்டிட்டியே வழி மாண்டிட்டியே மாண்டிட்டி. உனக்கு தொடருக்கு என்ன ஆகணும் சரவணா? தொடருக்கு என்ன வேணும்?
என்ன சாதம் சாதம் கிடைக்காது. ஒரு போட்டு பிராந்தி ஒரு கோட்டு.
சரி சாரா வேணும் எதுக்கு?
ஆ அப்புறம்
வேற வேற
ஆ என்ன என்ன செட்டு உனக்கு பிடிக்கும்?
சிகரெட் எடுப்பேன். ஏதாச்சும் ஒரு சிகரெட் போட்டு நாய் விளக்க வந்து சிகரெட்டா இருக்கு.
ஆ சரி, ஒரு சித்தர்பேட்டை போடு.
சிகரெட் போட்டு வேற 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 எல்லாம் ஒரு கூட்டமே இருக்கு.
ஆ சித்தர்பேட்டை வேற.
ஒரு கூட்டம் இருக்கு.
ஆ போதுமா? ரெண்டு பொருள் கட்டு போமா போட்டு சேர்த்து.
போதுமா? சத்தியம் சத்தியம்.
ஆ முக்கால் சத்தியம் பூமாரி மலை சத்தியம். இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட தட்டு சரவண விளையிட்டேன். முக்கால் சத்தியம்.
பொத்தி அடிச்சான் இப்படி விரிச்சிருக்கணும். பொத்தி அடிச்சா கள்ள சத்தியம்,
ஆமாம், ஒழுங்கா இது பண்ணு. முக்கால் சத்தியம் பூமாரி மலை சத்தியம். இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கு கூட சரவண விளையிட்டேன்.
முக்கால் சத்தியம், பூமா சத்தியம், மாயம சத்தியமா, ஆஞ்சநேய சத்தியமா, மானங்கட்ட சரவணே, ஊருக்கு உளுத்த சரவணே, நல்ல சரவண விளக்கமா வேலை எதுக்கு வந்த அறிவு கட்ட நாப்பையில
நல்ல சரவணன்
அதான் சரவணா சரவணன் துட்டு பேரத்தை கேட்காதியா?
ஊருக்கு உளுத்த சரவணே சொல்றேன், ஊருக்கு உளுத்த சரவணே, நாட்டுக்கு தானே சொல்லுவேன்.
வாங்கினா கொடுக்க மாட்டேங்க, கவலை பண்ணல.
என் சின்ன மாட்டை பாசத்துல வந்தேன். இன்னைக்கோட மான் நான் சொல்ற சொல்றேன், நீ வர மாட்டேன்.
சொல்றா சொல்லணும்.
எதுக்கு வந்த? சின்னம்மா அங்கே சின்னம்மா வந்து எதுக்கு அப்படியா நாப்பையில அறிவட்ட வேலை அம்மா சோறதுங்க மந்தகத்தைங்க நாய் சொந்தக்காரில் பேச மாட்டேன்.
மாமியாரா கூட போடி.
நொக்க முடியாத தைரி கண்டார் வலிமை செத்தவைய கழிச்சிலவோ பேதிலவோ
ஆ
தாய் பாசத்தில் வந்துட்டேன்.
தாய் போயிடு.
தாய் பாவத்தில் என்ன தாய் பா தாய் பாத்திரம் வந்து சுகத்தை கொடுக்க முடியாது நாப்பையில அறிவு கட்ட பையில வயசு அது சித்திரம் இருக்கிற அறிவு கட்ட நாப்பையில
கூட பிறந்தது தானே.
இந்த பக்கத்தில் இருக்கிற பொம்பளை ஒரு பத்து மணி நேரம் எத்தனை கொடுக்கணும்?
பாசத்தில் வந்தவன் டாட்டா முகாதித்யான்
பார்த்து வந்துடுவேன்.
வந்துட்டேன்.
உமாதித்யான் மாயமதித்தியமா ஆஞ்சநேயத்தியமா மானங்கட்ட சரவணே, ஊருக்கு உடுக்க சரவணே, நாட்டுக்கு நரங்கு சரவணே, எங்க சின்ன மாட்டேன் பாசத்தில் வந்தேன்.
சும்மா ஆமாம் சின்ன மாட்டேன் பாசத்தில் இன்னைக்கோட நான் வரவே மாட்டேன்.
இன்னைக்கோட மானங்கட்ட சரவணன் நினைச்சேன்.
இல்லை
நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொன்ன? வரவே மாட்டேனா இன்னைக்கோட சரி இன்னைக்கோட
வேணும் கூட வைக்க நீங்கள் கூட வைக்காதா?
இன்னைக்கோட சின்ன மாட்டேன் சின்ன மாட்டேன் பாசத்தில் இன்னைக்கோட மானோட
என் சின்ன மாட்டேன் நறுங்கடி சின்ன மாட்டேன் பாசத்தில் வந்தேன். இன்னைக்கோட மானங்கட்ட சரவணன் நினைச்சேன்.
ரைட், நல்லா சொல்லுங்க.
இந்த கண்ணிக்கடி என்ன சொல்றத சின்னமாவுக்கு என்ன சொல்றத?
ஏப்பம் போட்டேன்.
ஏப்பான் ஏன் போட்டதா நின்னா அடப்பு அப்புறம் கொடது வெளியே அப்புறம்
அடப்பு குடதி நெஞ்சாங்குளம் வேலை.
சின்ன மாடு சொல்றேன். சின்ன மாவுக்கு இத்தனை தொந்தரவு கொடுக்குறான். அறிவேட்ட நாப்பையில உடனே செருப்பால் அடிக்க முடியல. பிஞ்ச குரோன் அடிச்ச செருப்பு வாயில் அடிக்க முடியல. நீ மான உள்ளவனா மானம் கட்டவனா?
நான் ரொம்ப நல்ல சாமி.
மான உள்ளவனா மானம் கட்டவனா?
நானும் உள்ள வந்தேன்.
போய் பேச வேண்டியில்ல. இந்த கண் இந்த கட்ட செத்த இருக்கா இல்லையா?
இரவு பேச மாட்டேன். ஆ
இருக்கா இல்லையா?
என்னம்மா எனக்கு
வருது. உன் சரவணத்துக்கு போய் அடி எத்தனை அடி?
அடி ஒரு அடி அடிச்சு போக போயிருவேன், அடிக்காமல் கூட போயிருவேன்.
எத்தனை அடி?
நான்
ஆமா, அடிச்சாங்க மாநாட்டுக்கு இருந்து வந்து படிச்சோம்.
ஆமாம், ஒரு அடி போதுப்பா.
ஒரு அடி
நான் தரிசனத்தில் வந்துக்கிட்டே இருக்கேன்.
தரிசனத்துல வருவியோ?
இல்லையா?
சின்ன மாட்டாத தரிசனத்துல வர்றாங்க.
ஆ,
இந்த தரிசனத்துல வருவியா?
வரமாட்டேன் வரமாட்டேன்.
ம், இன்னும் ஒரு ஆள் இருக்கு வா.
இன்னொரு
ஆமா, ஒரு மாதிரி சைஸ் போடாத எனக்கு சன்னத்தை போறான்.
ஆமாம், அவன் பார்க்க.
எப்ப எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் ஒரு ஆள் மட்டும் ஓரமா ஒளிஞ்சு நல்லா கிடக்குதப்பு, ஒளிஞ்சு நல்லா கிடக்குதப்பு, ஒளிஞ்சு நல்லா கிடக்குதப்பு. அந்த ஓரமா ஒளிஞ்சு தான் கிடக்கிறது. இந்த கண்ணிக்கு நீங்க சொந்தமா துரத்தா எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ஒண்ணுமே புரியலையே, ஒண்ணுமே புரியலையே. அடே கல்லாலத நல்ல கோட்டை கட்டி, ஏனாதா கோட்டை கட்டி, ஏதெல்லாம் கோட்டை கட்டி,
கோட்டை
நான் கடுகு வகா ஏழையில சன்னதிட்டேன், கோடாங்கி சன்னதிட்டேன், ஏதெல்லாம் சன்னதிட்டேன்.
கண்ணாடிட்டு
அந்த கடுகு வகா சன்னதியிலே ஏதெல்லாம் சன்னதியிலே, ஏனாத சன்னதியிலே, ஏனாத சன்னதியிலே
அடே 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 அதான்
உங்களை காலம் இந்த ஏழையில அழைச்சிட்டானே, ஏதெல்லாம் அழைச்சிட்டானே, ஏனாத அழைச்சிட்டானே. எப்படி இருபாடாத கோட்டை கட்டி, ஏதெல்லாம் கோட்டை கட்டி, ஏனாதா கோட்டை கட்டி, ஏனாதா கோட்டை கட்டி,
அடே
நான் எறும்பு வகா ஏழையில சன்னதிட்டேன், கோடாங்கி சன்னதிட்டேன், ஏதெல்லாம் சன்னதிட்டேன். ஆனா எறும்பு வகா சன்னதியிலே, ஏனாதா சன்னதியிலே, ஏதெல்லாம் சன்னதியிலே, ஏதெல்லாம் சன்னதியிலே
அடே
உங்களை ஏமாந்துதான் ஏழையில அழைச்சிட்டானே, ஏதெல்லாம் அழைச்சிட்டானே, ஏதெல்லாம் அழைச்சிட்டான்.
அடே
ஆம்பளை மூளையப்பா ஆபனா எந்த ஊரு?
சொல்லுவேன்
அந்த ஊரு எனக்கு இருக்கு. அந்த ஊரு யாரும் இல்லை.
அந்த ஊட்டி ஒரு எங்க ஊர் இல்லையே.
எந்த ஊரு?
போட்டு
கோட்டை நீ எப்படி இருந்த?
நீ அடிச்சு கொடுத்தாங்க.
உன்னை அடிச்சு கொண்டாங்களா? யார் அடிச்சு கொண்டது? மாமானா மச்சானா இல்ல சொந்தக்காரங்களா? எதுக்கு அடிச்சு கொண்டாங்க? யார் விட்டு நகை நட்டை களவாண்டியா?
ஆ
இல்ல ஆடு குட்டியை களவாண்டி போயிட்டியா?
ஆமாம், பேசிட்டியா?
இல்ல அதை அசிங்கமா பேசிட்டியா? இல்ல ஆறு வாய்க்கா வரப்பு தண்ணியை வெட்டி விட்டுட்டியா?
தவறான தவறு பண்ணி
வெட்டிட்டியா?
என்னதான் என்ன தவறு பண்ண?
தவறு பண்ணி தவறு பண்ணிட்டேன்.
என்ன தவறு பண்ண? சோத்துக்கண்டு உப்பு கொட்டியா அதிகமா?
ஆமாம், ஆக்கலையா
இல்ல சாப்பாடு ஆக்கலையா? என்ன என்ன தவறு பண்ண?
புருஷன் எனக்கு தேவையான புருஷனை கூட்டிகிட்டு
புருஷன் உடனே தேவடியான்னு சொன்னாப்ல.
சொன்னாரு.
சொன்னதுக்கு நீ நினைச்ச
இப்போ பிறகு போயிட்டா
இப்படி சொல்கிறாங்க.
கூட்டிட்டு கேளுங்கப்பா,
கொண்டுட்டாங்க.
ஆ ஆ
கூட்டிட்டு தேவையான்னு சொன்னாப்பலாம். நீ இப்படியே சொல்றேன்னா ஒருத்தனை கூட்டிக்கிட்டே ஓடிச்சான்.
ஆமாம், பிரச்சனை இல்லை.
எதுக்கு கூட்டிட்டு போனேன்? கரந்தருக்கு கூட்டிட்டு போனியா இல்லை எதுக்கு கூட்டிட்டு போனேன்?
போப்பா.
கூட்டிட்டு போயிட்டேன்.
ம் அவங்க கொண்டுட்டு பையன் இருக்கேன்.
உனக்கு குழந்தைலாம் இருக்கா? செல்லாம் வெக்கங்கட்ட சிரிக்கி, உளுத்த சிரிக்கி, ஊரு மேய்ச்ச சிரிக்கி, உனக்கெல்லாம் இது தேவையா?
அப்ப ஏற்கனவே இருந்திருக்கு, அதான் சொல்லியிருக்கேன்.
அவன் இதுக்கு நீ கல்யாணம் முடிக்கிறபடி அவனோட பழக்கமா இருந்தியா? ஆ, கல்யாணம் முடிச்ச தான் பழக்கம்.
ரெண்டு ஒரு கோவத்தை கொண்டுட்டாங்க.
சரி
எங்கள் அப்பா சித்தப்பா எல்லாம் சேர்ந்து
சரி, அந்த வீட்டில் சொன்னாங்களா காலைல சொன்னாங்களா?
தஞ்சாவூர்
தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர் வேலையில் பாலத்தில் வச்சு கொண்டுட்டாங்க. இப்போ கம்பெனி அடிச்சு
அப்ப இங்கிருந்து நீ கூட்டிட்டு தஞ்சாவூர் பக்கம் ஓடி போயிட்டேன். ஆ,
கூட்டிகிட்டு வந்து கொண்டுக்கிட்டு கூட்டிகிட்டு வந்து
தஞ்சாவூரில் கூட்டியாந்தாங்க அந்த பாலம்.
கூட்டிட்டு வந்து இங்கே வச்சு கொண்டாங்களா?
இங்கேருந்து கூட்டி திருப்பூர்
ஏத்தா இது ஏப்பா ஏப்பா இது சொல்ற நெசமாயா?
ஏ கூட்டிகிட்டு ஒரு இடத்துல கூட்டிகிட்டு வந்து தஞ்சாவூர் கொண்டு எப்பயும் சித்தப்பன் அண்ணன் தம்பியாக கொண்டு விட்டாங்க பாலத்தில்.
ஆமாம் ஆமாம், அந்த பாலம் பெரிய பா கடல் அந்த பாலம் பேர்
அப்ப அந்த பாலத்துல நீ பழி விட்டுட்டாங்க. வேலை முடிஞ்சு உன் பேராத்தா, உன் பேராத்தா வேற என்ன?
அடிச்சு அடித்து கொண்டுட்டேன். ம் குமரவல்லி குமரவல்லி
ஆ? குமரவல்லியா?
அமிர்தவல்லி,
அமிர்தவல்லியா?
குமரவல்லி.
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 கொமரவல்லி. கொம
ஆத்தா பேரு குமரவல்லி. நீ ஆளுல அழகியத்தா அழகான ஒன்னத்த அழகான ஒன்னத்த அழகான ஒன்னாத்தா அடி சண்டார பதகத்தே நீ புருஷனுக்கு நீ துரோக நல்ல எதா செஞ்ச வேலை எதா செஞ்ச வேலை செஞ்ச வேலை
அந்த கொ கொமரவல்லி பேர் உண்டு. அழகான பொண்ணாத்தா இல்லை.
அண்ணா
ஆமா,
ஏத்த மானங்கட்டே சிரிக்கி நல்ல நீனு சிரிக்கி நல்ல ஏத்த மரியாதை நீனு கத்தா வத்தா நீனு கத்தா வத்தா கத்தா வத்தா
அப்படியே தலநாளே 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 தானே நன்னே தலநாளே.
ஏத்தா ஊருக்கு நீனு உடுத்த வேலை நீ உடுத்த வேலை அடி சண்டால நீ பாதகத்தி அடி ரத்த நல்ல ஏத்தா சிரிக்கி நல்ல உனக்கு என்ன நல்ல உனக்கு வேணும் மத்தோ ஏத்தா வேணும் மத்தா வேணும் மத்தா.
அதோ
ஏ செல்லாம் குமரவல்லி உன்னை கூட்டிட்டு ஓடுறவன் ஆசாசியா பாசத்துல நீ என்னென்னமோ வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஆ ஆமா,
அவன் என்னடா செல்லம் வாங்கி கொடுத்தான் சொல்லு, கொடைக்கெல்லாம் வாங்கி தரேன். என்ன வாங்கி கொடுத்தான் உனக்கு?
வேற பையன் ஒன்றும் நான் வாங்கி அதெல்லாம் கேட்காதீங்க.
இல்ல என்னமாச்சு ஒரு பாசத்துல உன்னை ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஒரு அவிச்ச முட்டை
என்ன செல்லம் வாங்கி கொடுத்தான் உனக்கு? என்ன வாங்கி கொடுத்தேன்?
பிரியாணி வேணு
வெறுமைலாம்.
ஒரு நாள் ரெண்டு நாள் கூட
ஆ?
வெறும் வேணாம் வெறும் வேலை கூட்டி போனேன். ஒரு அஜானம் கொடுக்க மாட்டேன்னு
நீ வெறும் பயிரா இருந்தாலும் ஒரு பாசத்துல நீ வச்சு வாங்கி கொடுத்துருப்பேன்.
வாங்கி பண்ணலாம்.
ஒரு பெரியத்துல உனக்கு என்ன வாங்கி கொடுத்தேன்?
இப்படி காட்டு போனவங்க
என்ன வாங்கி கொடுத்தேன் சொல்லு, வாங்கி உனக்கு என்ன வாங்கி தரேன்?
ரெண்டு நாளில் வாங்குறேன் சாமி. ஓயம் அதெல்லாம் கேட்காது.
இல்ல இருந்தாலும் உனக்கு பிடிச்சது கொடுத்துருப்பல்ல.
பிடிச்சது
அவன் இவ்வளவு நாளும் பெரியமா ஓடிட்டேன்.
ஓடி போனாலும் என்னமோ சாப்பிட்டுட்டிய.
அவனை என்னமே வாங்க மாட்டேன்,
என்ன மாதிரி என்ன உனக்கு வாங்கி கொடுத்தேன்?
எதுவுமே வாங்க மாட்டேன். என் காசு என் காசு வச்சு நான் செலவழித்தேன்.
அப்ப கருவாடை வாங்கி கொடுத்தா
நீ தான் நீ அப்ப நீ தான் காசு எடுத்து கூட்டி பண்ணியாடியே உன்னை செருப்பாலே அடிக்க முடியும் சிரிக்க மாட்டேன்.
அதங்கால அவளை கூட்டுவாங்க
இவன் தான் காசு எடுத்து கூட்டிட்டு ஓடினாலாம். சரி, உனக்கு தொடர்பு என்ன வேணும்? என்ன தொடர்பு என்ன புழுந்த வலிக்கு என்ன என்னன்னு சொல்லு. நேரம் அது என்ன வேணும்?
பேக்கரிக்கார மாதிரி
மஞ்சள் கலர்
மஞ்சள் கிழங்கு.
மஞ்சள் கிழங்கு, அப்புறம்
வேற வேற மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ, அப்புறம் உங்க ஊருக்கு வேணும்ல வேற
அப்புறம்
இன்னும் ஆ குங்குமப்பட்டு.
குங்குமப்பட்டு.
ஆ குங்குமப்பட்டு.
அப்புறம்
அப்புறம்
போதும்.
முக்கால் சத்தியம் இன்னைக்கு கூட குஞ்சு வள்ளி ஆகிட்டேன்,
இன்னைக்கோட
இல்லை குமரவள்ளிடா.
கொமரவள்ளி கொமரவள்ளி.
குமரவள்ளி ஆகிட்டேன். நல்லா சத்தியமணி. ஏ சத்திய கையை வந்து விரிச்சு விட்டாடி.
கொஞ்சம் இல்லை
முக்கால் சத்தியம் பூமாதி மேலே சத்தியம்.
பூமாதேவி சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு
தண்ணி விட்டு
குமரவள்ளி இல்லைட்டேன்.
குமரவள்ளி ஆகிட்டேன். ஆ கால் சத்தியம் வாங்கி.
முக்கால் முக்காலித்தியா உமாத்தியா மாயமத்தியமா
காற்று என்ன எப்படி இருக்கு?
மாயமலை
ஆஞ்சித்தியமா மானங்கட்ட குமரவள்ளி, ஊருக்கு உளுத்த குமரவள்ளி, நாட்டுக்கு நரங்குஞ்ச குமரவள்ளி, புருஷனுக்கு துரோகம் செஞ்ச குமரவள்ளி.
மானங்கட்டம் நாட்டுக்கு நரம் ஒரு
இந்த இந்த கண்ணியை விட்டு நன்னை கூட போதுடா
தண்ணி விட்டு இன்னைக்கோட
ஆமாம்.
ஒழுங்க அந்த இன்னைக்கு கூட மானங்கட்ட குமரவள்ளி இல்லைட்டேன். மானங்கட்ட குமரவள்ளி இல்லைட்டேன்.
என்ன ஐயா சொல்லலையே?
கா கோடை ரெண்டு காது செவிடு பெரமா சொல்ற வாயில் காட்டுங்க.
ஆமாம், போலாம். கதை கதை அடிப்பாரு.
மாயமா சத்தியமா ஆஞ்சி சத்தியமா பொத்தாம ஒழுங்கா ஆஞ்சி சத்தியமா உமா சத்தியமா மானங்கட்ட குமரவள்ளி, ஊருக்கு உளுத்த குமரவள்ளி, நாட்டுக்கு நரவஞ்ச குமரவள்ளி, புருஷனுக்கு துரோகம் செஞ்ச குமரவள்ளி.
மாயமலை சத்தியம் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் பூமாதேவி மானங்கட்டம் நாட்டுக்காரர் போதும்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட மானங்கட்ட குமரவள்ளி விளையிட்டேன்.
இந்த கண்ணியை இன்னைக்கோட மானங்கட்ட கொண்டு விளக்கிட்டேன்.
அது கூட
மானங்கட்ட குமரவள்ளி விளையிட்டேன்.
முன்னாடி வாங்க.
கேடு இன்னைக்கோட
நல்லா அடி சாட்டு வந்து
உள்ளங்கிட்ட நறுக்கு நடி மண்டியில் அடிச்சு விட்டேன். இன்னைக்கோட இந்த கண்ணியை விட்டு மாயமலை சத்தியமா ஆஞ்சி சத்தியமா பூமா சத்தியமா இந்த கண்ணியை விட்டு மானங்கட்ட குமரவள்ளி விளையிட்டேன்.
இன்னைக்கோட தண்ணியை மாயமலை சத்தியம் ஆஞ்சநேயர் பூமாதேவி சத்தியம் தண்ணியை விட்டு மானங்கட்ட கொண்டு விளக்கிட்டேன்.
அப்படியே வந்து கேடு.
சாட்டையை பார்த்தா தான் பயப்படுது.
யாரும் இருக்கல சத்தம் இருக்கல இல்லையா?
இன்னைக்கோட காளியமாக விளக்கிட்டேன்.
காரியமாக அழைட்டேன். கடைசி வாங்க.
முக்கால் சத்தியம் உலகத்தாடி முக்கால் சத்தியம் தட்டு விழுங்க பூமா சத்தியம் மாயமலை சத்தியமா ஆஞ்சி சத்தியமா மானங்கட்ட காளியம்மா, ஊருக்கு உளுத்த காளியம்மா, நாட்டுக்கு நரங்கொண்ட காளியம்மா, என் மாமியா மாட்டேன் நான் பாசத்தில் வந்தேன்.
முக்கால் சத்தியம் முக்கோண சத்தியம் முக்கால் சத்தியம் பூமாலை சத்தியம் மாயமலை சத்தியம் ஆஞ்சநேயர் சத்தியம் மானங்கட்ட மூணு மாயமாட்ட
இன்னைக்கோட மானங்கட்ட காளியம்மா ஆகிட்டேன்.
இன்னைக்கோட இன்னைக்கோட மானங்கட்ட
உன போமா எத்தனை
ஒரு அடி
ஒரு போட்டுக்க.
ஒரே கொடுக்குவா.
என்ன நெஞ்சு
கீழே போட்டு ஒரு போட்டு என்ன என்ன ஃபோன் நம்பர் நல்லா
தட்டு முக்காலித்தியா உலக தட்டு முக்காலித்தியா பெறமாடிக்க முக்காலித்தியா உமாத்தியா மாயமலத்தியமா ஆஞ்சி சத்தியமா இந்த கணிட்டு எந்த பேர் இருந்தாலும் எந்த முனி இருந்தாலும் எந்த மாடை இருந்தாலும் எந்த காளி இருந்தாலும் சொந்த வந்த பயிர் இருந்து வம்பு ஒன்றா மதம் பண்ணா சித்திரை ஒன்றா கண்ணி உயிரெடுக்க பாத வகித்து உலகத்துக்கு பாத வகித்து பக்கு மண்ணா மாயமத்தியமா ஆஞ்சி சத்தியமா உமாத்தியமா இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட ஒட்டு மொத்தமா எல்லாரும் விளைய விட்டுட்டேன்.
சுமதி மாயமலை சத்தியம் ஆஞ்சநேயர் சத்தியம் இந்த கண்ணிட்ட எந்த பேர் இருந்தாலும் எந்த முனி இருந்தாலும் எந்த மாடு இருந்தாலும் எந்த காளி இருந்தாலும் சொந்த வந்து போய் ரொம்ப ஒன்றா மரம் பண்ணா உத்தரவு கன்னிகரெடுக்க பாது உணவு எடுத்து பக்குவம் பண்ணா மாயமலை சத்தியமா ஆஞ்சநேயர் சத்தியமா பூமதை சத்தியமா இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட ஒட்டுமொத்தமாக எல்லாரும் விலகி போகிறோம்.
அதான் நீ தான் இப்பதான் முதல் வாங்க போற.
ஆஹா கேளு.
ஒட்டு மொத்தமா எல்லாரும் விளைய விட்டான். ஒட்டு மொத்தமா மாயமத்தியமா உலகத்துல மாயமத்தியமா ஆஞ்சி சத்தியமா இந்த கண்ணியை விட்டு ஒட்டு மொத்தமா இன்னைக்கோட எல்லாரும் விலை ஓடிட்டான்.
மொத்தமாக மாயமலை சத்தியமா மாயமலை சத்தியமா ஆஞ்சநேய சத்தியமா இந்த கண்ணியை விட்டு ஒட்டு மொத்தமாக இன்னைக்கோட எல்லாரும் விலகி ஓடிட்டோம்.
மொத்தம் எத்தனை இருப்பா?
அஞ்சு அஞ்சு பேரு அடி எத்தனை சொல்லுங்க.
ஆறு அடி
எப்ப எனக்கு போற நல்ல காலமாச்சே, எனக்கு பொழுது தஞ்ச நேரமாச்சே, பொழுது தஞ்ச நேரமாச்சே.
அப்படி
அந்த மாட்டை நல்ல பெய்யல அந்த முனியான மணி வந்து நீங்க ஆடி நல்லா போகணுமே, ஆடி நல்லா போகணுமே.
காலையில்
ஏண்டா நீ போற பெரிய நாடா பொல்லாத முனியனப்பு, பொல்லாத முனியனப்பு, பொல்லாத முனியனப்பு, பொல்லாத முனியனப்பு. நீ உழுத நல்ல உழுதினிலே நீ உத்தரவு தந்தவர, உத்தரவு தந்தவர முடியா, உத்தரவு தந்தவர, உத்தரவு தந்தவர.
ஊரு கல்யாண ஊரு
இன்னைக்கு நீ போற போறண்டு உங்க ஆட்டத்தை காட்டி நீங்க ஆடி நல்ல போகணுமே, ஆடி நல்ல போகணுமே. எல்லாரும் வந்துட்டீங்களா? எல்லாரும் வந்தாச்சா? நீங்க கேட்ட பொருள் அந்த கண்ணி தலை சுத்தி எந்த ஊர்ல ரெண்டு பக்கம் கேட்குங்க? கலுங்கு எந்த ஊர் கலுங்கு? கோட்டை கலுங்கா? கலுங்கு எந்த பக்கம் இருக்கு? ஏ உங்க ஊர் பக்கம் கலுங்குன்னு இருக்கையா? அது மேல பக்கமா? அங்க வைக்கலாமாய்யா?
மேற்க கழு
அங்க கொண்டு வைக்கலாமா? கழிச்சு தலை சுத்தி வைக்கலாமா? ஆ? வீட்டுக்கிட்டே தள்ளி ஐயா, தள்ளி இருக்குங்க ரெடி.
தனியா இருக்கா? ஏன் பாடவில்லாம் அங்கே இருந்துச்சியா? அதை பார்த்தேன். அங்கிட்டு இருக்கா? சரி, மேற்கு வச்சு நான்
ஊரோட தள்ளி அங்க வச்சா கேட்கலாம். ஊருக்கு மேற்க தள்ளி வச்சா எடுத்துக்கிறீங்களா? ஊருக்கு மேற்க கடுகுக்கு நேரம் வடக்க சாச்சி வைக்கணும். அப்படி இருக்காயா?
ஓட்டுறோம் ஓட்டுறோம் டபுள்.
வடக்க கோயில் இருக்கு.
சரிண்ணே, வடகரையில மேப் போட்டுக்க முடியாது.
அப்படின்னா மேப் பண்ண பண்ணு.
ஊருக்கு மேற்க வடக்க வச்சா எடுத்துக்கல, முனி வச்சுக்கல, தலை சுத்தி கிளம்பு,
மேப்புல போட்டு
மேற்கு மேற்க
ஆடு கிளம்பு.
நல்லா மேப்பு போட்டு
மே மேற்க கோட்டை மேற்க
மொத்தம் எத்தனை அடிப்பா? அஞ்சு பேருக்கு எத்தனை அடி?
ஆறடி
ஆறு அடி.
அஞ்சு பேருக்கு ஆறு அடியா?
ஆறு அடி.
ஆடு கிளம்பு. நீ போற போறண்டு உங்க ஆட்டத்தை காட்டி முடியா ஆடி நல்லா போகணுமே, கொலக நல்லா சத்தத்துல குறி ஓட்டு போகணுமே, குறி ஓட்டு போகணுமே.
கூழ் சாப்பிட்டியா பாப்பா? கூழ் சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா?
எனக்கு ஆட்டம் நல்ல பத்தல அப்படி போடு.
கொடை ஆட்டம்.
தலை சுத்தி ஆடு, இது கரகாட்டம் ஆடுற தலை சுத்தி நான் யாரு கிளம்பு.
டான்ஸ் டான்ஸ் போடுங்க டான்ஸ்.
ஆடு கிளம்புறியா? கிளம்புறியா? பாவம் விழுந்த நிக்கிறேன்.
வாடா,
எந்திரியா.
அரை அரை குடம் அரை
ஆவடங்க.
தண்ணி கம்மியா.
ஏ ஆறுடியா?
எனக்கு நல்லா நல்லா தூக்கம் தான். சரி, எட்டு மணிக்கு எட்டரைக்கு படுக்கிறவன் நாலரைக்கு தான்.
ஆவடங்க. இந்த வராங்க.
போடு.
கும்பிடு பாரு, உட்கார.
போடவா?